அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையின் முதல் வரி. நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்களாய், கிறிஸ்துவின் பிரதிநிதிகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழும் போதுதான் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்கள் அறிவிக்கும் நற்செய்தியானது மக்கள் இதயத்தை தொட்டு அநேக மக்கள் மீட்பு பெற்று நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படி செய்யும். மாறாக இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழவில்லை என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்கள் அறிவிக்கும் நற்செய்தியானது மக்கள் இதயத்தை தொடாததால் ஆத்துமாக்கள் மீட்பு பெற முடியாது, நிலை வாழ்வையும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்துவின் தூதுவர்களும் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழும் போதுதான் அவர்கள் போதனையால் அநேக ஆத்துமாக்கள் மீட்கப்படுகிறது, அவர்கள் போதனையால் திருச்சபையும் கட்டி எழுப்பப்படுகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்களே, இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழுங்கள். அப்பொழுது உங்களது நற்செய்தி பணி அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும். உங்கள் நற்செய்தி பணி திருச்சபையை கட்டி எழுப்பும். உங்கள் நற்செய்தி பணி இறை அரசு இந்த உலகில் மலரும்படி செய்யும். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகில் மட்டுமல்ல மறு உலகிலும் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழும் போதுதான் அது பலன் கொடுக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் கிறிஸ்துவின் தூதுவர்கள் இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழ்ந்து திருச்சபையை கட்டி எழுப்பும் போது இறை அரசு இந்த உலகில் மலரும்படி செய்யும் போது அப்பா அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.